சிரியாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை பலிகொண்டதாக கூறப்படும் ரசாயன தாக்குதலுக்கு பதிலடியாக அந்நாட்டின் மீது மேற்கத்திய நாடுகள் தாக்குதல் நடத்த தயாராகி வருகின்றன. அமெரிக்காவின் தலைமையில் பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் இந்த தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபடலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஐநாவின் ஒப்புதல் இல்லாமலேயே சிரியா மீது தாக்குதல் நடத்த முடியும் என்று பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் வில்லியம் ஹேக் கூறியுள்ளார். அப்பாவி மக்கள் மீது ரசாயன தாக்குதலை நடத்தியுள்ள சிரியாவின் அரசு படைகள் அவர்கள் மீது சந்தேகத்தை எழுப்பும் அனைத்து ஆதாரங்களையும் அழித்திருக்கலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். சிரியா மீது தாக்குதல் நடத்தும் வகையில் அந்நாட்டை நோக்கி போர்க்கப்பல்களை நகர்த்தவும் பிரிட்டன் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. சிரியா மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக ஏற்கனவே america அறிவித்துள்ளது. ஆப்கன், ஈராக் போன்ற நாடுகளின் பிரச்சினைகளில் ஏற்கனவே கையாண்ட உத்திகள் தோல்வியடைந்த நிலையில் சிரியாவில் வான்வழி தாக்குதல் மட்டுமே நடத்துவதற்கு மேற்கத்திய நாடுகள் திட்டமிட்டு வருவதாக தெரிகிறது. அந்த வகையில் சிரியாவை சுற்றி எந்தெந்த பகுதிகளில் மேற்கத்திய நாடுகளின் தளங்கள் அமைந்திருக்கின்றன என்பதை பற்றிய தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மணிகண்டன்.
சிரியாவை போர் மேகம் சூழ்ந்திருக்கிறது. இந்த நிலையில் அந்த நாட்டை சுற்றி பிரிட்டனும் அமெரிக்காவும் எந்தெந்த இடங்களில் தங்களுடைய ராணுவ பலத்தை வைத்திருக்கின்றன என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கிறோம். சிரியா என்ற அந்த நாடு மத்திய தரைக்கடலை ஒட்டியுள்ள பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த நாட்டை சுற்றி ஏற்கனவே நீண்ட காலத்திற்கு முன்பிலிருந்தே அமெரிக்காவும் பிரிட்டனும் தங்களுடைய ராணுவ பலத்தை அமைத்திருக்கின்றன. உதாரணத்திற்கு இத்தாலியில் அமெரிக்காவினுடைய நான்கு போர்க்கப்பல்கள் எப்போதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. மற்றொரு முக்கியமான மத்திய தரைக்கடல் பகுதியிலும் நான்கு அமெரிக்க போர்க்கப்பல்கள் எப்போதும் தயார் நிலையில் தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றன. அல்பேனியா என்ற அந்த பால்கன் நாட்டில் பிரிட்டனை சேர்ந்த போர்க்கப்பல்கள் இருக்கின்றன. ஆக இங்கிருந்து எப்போது வேண்டுமானாலும் சிரியாவை மிக எளிமையாக தாக்க முடியும். அதே போல துருக்கியில் இது சிரியாவிற்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அண்டை நாடு. இங்கு இரண்டு விமானப்படை தளங்கள் அமெரிக்காவுக்கு சொந்தமாக இருக்கின்றன. இங்கிருந்தும் கூட மிக எளிமையாக சிரியாவை தாக்க முடியும். மற்றொரு மிக முக்கியமான பகுதி ஈரானை ஒட்டியுள்ள வளைகுடா பகுதி. இங்கு அமெரிக்க போர்க்கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல சிரியாவை ஒட்டியிருக்கக்கூடிய ஜோர்டான் பகுதியிலிருந்து பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளை தாக்குவதற்கான வசதியையும் america வைத்திருக்கிறது. இந்த பகுதிகள் மூலமாக எப்போது போர் நடந்தாலும் சிரியாவை மிக எளிமையாக தாக்குவதற்கு இந்த இரண்டு நாடுகளும் தயாராக இருக்கின்றன. இவை தவிர நேட்டோ படைகளும் பிரான்சும் கூட இந்த நாடுகளுக்கு எப்போது வேண்டுமானாலும் உதவ தயாராக இருக்கின்றன. இந்த நிலையில் சிரியாவிற்கு இருக்கக்கூடிய ஒரே வசதி அங்கு ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் இருப்பது ஒன்றுதான். இருந்தாலும் இந்த அமெரிக்க மற்றும் பிரிட்டன் நேட்டோ படைகளுக்கு எதிராக அந்த ஆயுதங்கள் எந்த அளவிற்கு பயன்படும் என்று கூற முடியாது. ஆக எப்போது போர் நடந்தாலும் சிரியாவானது அமெரிக்க மற்றும் நேட்டோ படைகளிடம் தோல்வியை சந்திக்க நேரிடும் என்றே கருதப்படுகிறது.